Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
I B C Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
சூப்பர் டைமிங் அப்படின்னா குரு பயிற்சியில் நம்பர் ஒன் மகரம்னு நானே சொல்லியிருக்கேன். உண்மையாகவே நல்லதாக இருக்கு. ஏன்னா குரு பார்வைப்படும் பொழுது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தெய்வ பார்வைன்னு சொல்லுவோம். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதனால மகரத்துல பிறந்த அத்தனை பேருமே சூப்பர் டைமிங் ஓடின்னு இருக்கு. ஒருவேளை ஜாதகத்துல குரு வக்ரம் அடையலை அப்படின்னா இப்போ கவனத்துக்குரிய விஷயங்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தை பெறுவதில் கஷ்டம். அஞ்சாம் இடம்னா பேசிக்கலா பெண்களாக இருக்கும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சடனா நீர்க்கட்டிகள், குழந்தைங்க மேல ரொம்ப அளவு கடந்த மிரட்டுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. குழந்தைகளுடைய மனசு மாறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் அவங்கள சரிப்படுத்த.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்?
அதாவது முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், குருங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன். மங்களங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும், கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கணும், வீட்டில் எப்பவுமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். ஒரு மனுஷன் வந்து நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நிறைய தடைகள் தாமதங்கள் இல்லாமல் பண்ண முடியாது. They gets hold. ஆக்சுவலாக ஒரு இடத்துல லாக் ஆகி உட்காந்துப்பாங்க, ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால வளர முடியாது. நிறைய இடங்கள்ல பின்னுக்கு குத்துற ஆள் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் பேசிக்கலாக ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சம் அடையும் பொழுது, குரு பாதிக்கும் பொழுது, குரு கெட்டு போகும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். சில பேருடைய ஜாதகத்தில் ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா குரு வக்கரமா இருக்கும், சனி வக்கரமா இருக்கும். பிறப்பு ஜாதகத்திலே அப்படி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே இந்த ஒரு டைமிங்கிறது ஒரு பீக்கை டச் பண்ணும்.
இப்போ குரு வக்ரமா ஜாதகத்துல இருக்குன்னா ஒரு பேசிக்கா அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா அது எப்படி சார் கண்டுபிடிக்கும்?
சரி, ஒன்று அவங்க வந்து ஆல்ரெடி ஃபார் எக்ஸாம்பிள் ஏழாம் இடத்துல குரு வக்கரம்னு வைங்க, இம்மெட்டீரியல் ஆஃப் எந்த ஹவுஸாக இருந்தாலும் மேட்டர் கிடையாது, எந்த பாவமாக இருந்தாலும் கரெக்ட் கிடையாது. ஏழாம் இடத்துல குரு வக்கரமா இருந்துச்சுன்னா ஃபேமிலி லைஃப்ல சிக்கல் கொடுக்கும். அந்த குரு வக்கரமா இருந்து ஒருவேளை வரக்கூடிய நபருக்கும் வக்கரமா இருந்ததுன்னா ஃபேமிலி ஆரம்பிக்கிறதே ஒரு பிரச்சனையில ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன நடக்கும், அவங்க வந்து இது வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுருப்பாங்க. எட்டு மாசத்துக்கு அப்புறம் அதே பொண்ணு வரும், மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். பக்கத்துல வந்து மேரேஜ் பிரேக் ஆயிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எது வேண்டான்னு சொல்லி நம்ம தட்டி விட்டுறோமோ அவங்களே கல்யாணம் பண்ற மாதிரி நிலைமை. இதே குரு வக்கரம் அஞ்சாம் இடத்துல அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த குரு அஞ்சாம் இடத்துல வக்கரம்னா பெரிய சூக்ஷமம் புரிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல எந்த குழந்தை வேண்டான்னு நீங்க வந்து கர்ப்பத்தை கலைச்சிருக்கீங்களோ அதே குழந்தை மட்டும் மறுபடியும் பிறக்கும். அந்த குழந்தையுடைய நேச்சர் எப்படி இருக்குன்னா சாட்சாத் உங்க தாத்தா எப்படி இருப்பாரோ, அப்பா சைடு இருக்கக்கூடிய தாத்தா. ஆனா கரெக்டா அந்த குரு வக்கரமா கோச்சாரத்துல வரும்பொழுது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து உட்காந்து பேசி அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குறைச்சு செட்டில்மெண்ட்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் கிரெடிட் கார்டில் வாங்கின கடன் இப்படி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டைம்ல தான் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உக்காந்துக்கும். இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இதெல்லாம் நமக்கு மிராக்கலாக தெரியும். லக்னத்துக்கு குரு வக்கரமாக இருக்குன்னு வைங்க, அவங்களுடைய எண்ணங்கள், தாட் ப்ராசஸ் எல்லாமே பின்னோக்கி இருக்கும். பின்னோக்கினா பழசுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒருத்தரோட புது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அந்த தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு வெற்றியோட அடி தொழில் ஆரம்பிச்சு வேண்டான்னு விட்டுட்டு போயிருக்கக்கூடிய இடத்த நீங்க போய் இடத்த அந்த இடத்துல வந்து மேனேஜரா உட்காந்தீங்கன்னா கட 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 அந்த தொழில் வளர்றதை கண்கூட பார்ப்பீங்க. அவங்க வந்து அந்த ரெட்ரோகிரேடுன்னு சொல்றது ரிஃபர்பிஷன் சொல்லலாம், இல்லைன்னா ரெட்ரோஃபிட்னு சொல்லலாம். இதெல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள். ஆனா என்ன அர்த்தம்னா பழச புதுசாக்கக்கூடிய தன்மை அந்த குரு வக்கரமாகும் பொழுது நடக்கும். அது லக்னத்தில் இருக்கும் பொழுது இவங்க மூளை பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீரியம், அது எந்த நட்சத்திரங்கள்ல இருக்கு, எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது அதோட வேலை பயங்கரமா இருக்கும். அந்தந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட வேலைகள் செய்யுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்ரம் பேசின்னு இருக்கோம்ல, இன்னொரு அஞ்சு மாசத்துக்கு குரு வக்ரம். இப்போ அக்டோபர் பத்துல இருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரம். பிறப்பு ஜாதகங்கள் இப்படி வக்கரமா இருந்ததுன்னா இவங்களுக்கு அந்த அக்டோபர் நவம்பர்ல சரியான பீக்கை டச் பண்ணும். அது எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்னு ஒரு ஒரு அவங்க லக்னத்தை வச்சு நம்ம டிசைட் பண்ணோம். நிறைய பேர் ராசி பலன்னு எடுத்துப்பாங்க. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது அதோட ரிசல்ட் அதிகமாக இருக்கும். நாடி ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது குரு தான் ஜீவகாரகன். ஜீவகாரகன்னா குரு, கர்மாவிற்கு காரகன் அப்படின்னா சனி. நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அந்த குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல குரு இருக்கோ, இப்போ கோச்சாரத்துல குரு கனெக்ட் ஆகுதோ அங்கதான் ரிசல்ட். உங்களுக்கு ஆன்சர் வந்து அந்த இடத்துல புதஞ்சிருக்கும்னு அர்த்தம். அதை நம்ம நோண்டி எடுக்கிறதா அந்த ப்ரோக்ராமோடைய இன்டென்ஷன், அவ்வளவுதான். பொதுவாக பார்க்கும் பொழுது டாக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரிபேட் கிடைக்கும். தங்கத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல பெரிய புரட்சி ஏற்படும். அந்த விவசாய துறைகள்ல அந்த ஒரு சப்சிடி மாதிரி விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி வெள்ளி, வைரம் இது ரெண்டுலையுமே பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகள் ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். அதாவது ஆரம்ப கல்வின்னு நான் சொல்றது ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்க்குள்ள ஒரு குழந்தை வந்து இப்போ ப்ரீகேஜி, சில பேர் கிரட்சுன்னு சொல்லி கூட டே கேர்னு கூட சேர்த்துறாங்கல்ல, அதுலலாம் ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு பெரிய புரட்சி இதெல்லாம் வரக்கூடிய சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மகர ராசிக்காரர்களுடைய இந்த குரு வக்கர பயிற்சி அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரும்?
சி மகர ராசிக்கு இப்போ கோச்சார நிலைகள் பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம், குடும்பத்துல பிரச்சனைகள். குடும்பத்துல பிரச்சனைனா உங்க வீட்லயா இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுடைய வீட்லயா இருக்கலாம், பெரியவங்கனால வரக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், பணத்துல பிளாக்கு, பண கஷ்டம், சில இடங்கள்ல ஒரு மாதிரி டென்ஷனாவே நச்சு நச்சுன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல சனி வக்கரமா இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள். அதை விட்டோம்னா அடுத்தது மூணாம் இடத்துல ராகு. இவர் விட்டார்னா அவரு பிடிச்சு நடுறார் அப்படி எடுத்துக்கிற மாதிரி ராகு உங்களை பேரை கெடுக்கிற மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவார். அது கவனமா இருக்கணும். சரி, அஞ்சாம் இடத்துல குரு சாதகமா இருக்காரு, சூப்பர் டைமிங் அப்படின்னா குரு பயிற்சியில நம்பர் ஒன் மகரம்னு நானே சொல்லியிருக்கேன். உண்மையாவே நல்லதா இருக்கு. ஏன்னா குரு பார்வைப்படும் பொழுது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தெய்வ பார்வைன்னு சொல்லுவோம்.
ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு அப்படின்னு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதனால மகரத்துல பிறந்த அத்தனை பேருமே சூப்பர் டைமிங் ஓடின்னு இருக்குது. ஒருவேளை ஜாதகத்துல குரு உங்களுக்கு வக்கரமா இருந்ததுன்னா அந்த டைம் அப்படியே டபுள் ஆகும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஒருவேளை ஜாதகத்துல குரு வக்கரம் அடையலை அப்படின்னா இப்போ கவனத்துக்குரிய விஷயங்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தை பெறுவதில் கஷ்டம், குழந்தைகளுடைய ஃபேமிலியில தேவையில்லாத ட்ரபிள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை பெருசாகும். இல்லைன்னா ஒன்று பிரச்சனை, அதாவது பூர்வீக சொத்தை பிரித்து கொடுக்கணும், உயில் வந்து ரெண்டு பேருக்கு எழுதி வைக்கணும், ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. இப்போ அந்த சொத்து உங்களுக்கு வரணும்னா நான் எழுத விட மாட்டேன்னு உங்கள் தம்பி உட்காந்துருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சிங்கன்னா பெட்டர். எந்த பேச்சுவார்த்தை இருந்தாலும் ஆஃப்டர் பிப்ரவரி அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கணும். ரெண்டாவது, அஞ்சாம் இடம்னா பேசிக்கலாக பெண்களாக இருக்கும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சடனாக நீர்க்கட்டிகள் வரும். சில பேருக்கு பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட், சில பேருக்கு ஃபைப்ராய்டு வளர்ற மாதிரி சுச்சுவேஷன். ஆண்களாக இருக்கும் பொழுது செஸ்டில் பிளாக்ஸ், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அதாவது உங்களுடைய அந்த பிளாக்ஸ் வந்து பெருசாகாமல் தடுத்துக்கிறது உங்களுடைய ரொம்ப முக்கியமான விஷயமா எடுத்துக்கணும். குரு ஜாதகத்தில் வக்கரமாக இருந்ததுன்னா நல்லது, இல்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைங்க மேலே ரொம்ப அளவு கடந்த மிரட்டுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. குழந்தைகளுடைய மனசு மாறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் அவங்கள சரிப்படுத்துறது. ஸோ இதை மட்டும் பார்த்துட்டா போதும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. எந்த லோனை க்ளோஸ் பண்ணீங்களோ அதை கரெக்டாக க்ளோஸ் பண்ணணும். சில பேர் வந்து வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபா மட்டும் கட்ட வேண்டியதாக இருக்கும், அதை விட்டுருவீங்க, அது பெருசாகும். அதெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணி அந்த ஆஃபர், அந்த அந்த டாக்குமெண்ட் க்ளோஷர் லெட்டரை வாங்கி கையில் வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போயிட்டு வருவது, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி எத்தனை பர்சன்டேஜ் நன்மை தரக்கூடியதாக அமையுது?
சரி, நன்மைன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா தான் பண்ணும், அதனால பயப்பட வேண்டியதில்லை.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
I B C Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.